Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சஜித் அணி எம்பிக்கு கொலை மிரட்டல், உடன் நடவடிக்கைக்கு வலியுறுத்து. இஷார செவ்வந்திக்கு உதவியர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அனுர அரசாங்கத்தை விரட்டியடிக்கவோ தோற்கடிக்கவோ முடியாது, புகழும் ரஞ்சன் ராமநாயக்க. கிளீன் srilanka திட்டம், 76 ராணுவ வாகனங்கள் மறுசீரமைப்பு. இரு முன்னாள் அரசு அதிகாரிகள் அதிரடி கைது, அம்பலமான மோசடி. மட்டக்களப்பை பந்தாடிய மினி சூறாவளி, வேரோடு சாய்ந்த மரங்கள், வீடுகளுக்கு சேதம். தலவாக்கலையில் லயன் குடியிருப்பில் தீ விபத்து. உத்தரப்பிரதேச ஹோட்டல் ஒன்றில் சடலமாக கிடந்த இலங்கை பெண். கொழும்பு துறைமுகத்திற்குள் அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட சடலத்தால் பரபரப்பு. அசாதாரண காலநிலை காரணமாக ஜாலில் 2 குடும்பங்கள் பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தன்னை கொல்வதற்கான சதித்திட்டம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை மா அதிபர் களுத்துறை மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அறிவுறுத்தியுள்ளார். வீட்டிலிருந்து வெளியே வரும்போது என்னை கொல்ல திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் என்னிடம் தெரிவித்துள்ளனர். எனவே குறித்த அச்சுறுத்தல் தொடர்பாக சபாநாயகர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதனை அடுத்து இந்த விவகாரம் சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி உறுதியளித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இஷார செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் உட்பட 4 சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம, கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளும் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்களையும் அன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பூச சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்கள் ஜூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தை புகழ்ந்து கூறியுள்ளார். நாட்டின் தற்கால நிலைமை தொடர்பில் ஊடகங்களிடம் கூறிய அவர், முன்பு இருந்தவர்களுடன் ஒப்பிடும்போது இந்த அரசாங்கத்தை விரட்டியடிக்கவோ அல்லது தோற்கடிக்கவோ போதுமான அளவு தவறு எதுவும் இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த அரசாங்கம் அவர்களை விட 100% சிறந்தது என்பது எனது நேர்மையான கருத்து. திருடர்கள் பிடிக்கப்படுகின்றனர், அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றை நான் சாதகமாகவே கருதுகின்றேன். அரசு தரப்பினர் பொய் கூறுவதாக குற்றச்சாட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நண்பர் தவறு செய்தாலும் தண்டனை கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவர். அதனால் அவர்களின் கட்சியில் ஊழல்வாதிகள் இருக்க மாட்டார்கள் என நினைக்கின்றேன். அப்படி இருந்தாலும் அவர் வெளியேற்றப்படுவார் என்பது எனது நம்பிக்கை என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை ராணுவம் முன்னர் பயன்படுத்த முடியாத 76 வாகனங்களை மறுசீரமைத்து அவற்றை அதன் செயற்பாட்டு வாகன குழுவில் மீண்டும் இணைத்துள்ளது. மறுசீரமைக்கப்பட்ட 76 வாகனங்கள் இன்று முதல் உத்தியோகபூர்வமாக இராணுவத்தின் செயற்பாட்டு குழுவில் மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. இது அரசாங்கத்திற்கு மாதத்திற்கு கிட்டத்தட்ட 10 மில்லியன் வாடகை செலவை மிச்சப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரவின் கிளீன் srilanka திட்டத்தின்படி இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோவின் வழிகாட்டுதலின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட இந்த மறுசீரமைப்பு திட்டம் இலங்கை இராணுவ மின் மற்றும் இயந்திர பொறியியலாளர்கள் படைப்பிரிவால் கிளீன் srilanka திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்பட்டது. இராணுவ வட்டாரங்களின்படி இந்த முயற்சி வாடகை வாகனங்களை நம்பியிருப்பதை குறைப்பது மட்டுமல்லாமல் புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு செலவிடப்படும் அந்நிய செலாவணியை சேமிக்கவும் உதவும். அரசு வேலை பெற்றுத் தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 2 சந்தேக நபர்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்று கைது செய்துள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரியொருவரும் வீடமைப்பு மற்றும் நிர்மாணிப்பு திணைக்களத்தின் முன்னாள் பிரதி அமைச்சரின் பணியாளருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சந்தேக நபர்கள் இருவரும் துறைமுக அதிகார சபையில் அரசாங்க உத்தியோகம் பெற்றுத் தருவதாக கூறி நபர் ஒருவரிடம் 2,50,000 ரூபாய் பணத்தினை லஞ்சமாக கோரியுள்ள நிலையில் வேலை கிடைத்த பின்னர் மீண்டும் 2,45,000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில் இன்று வீசிய மினி சூறாவளியினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதுடன் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. இதனால் பல இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதனால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். பருவமழை ஆரம்பமாகியுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் திடீரென வீசிய மினி சூறாவளியால் தற்போது மழையுடனான வானிலை நிலவி வருகின்றது. அதேவேளை பலத்த மழை மற்றும் கடும் காற்று தொடர்பில் நாடு முழுவதும் 24 மணி நேர எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தலவாக்கலை ஹொலிரூட் ஈஸ்ட் தோட்டத்திலுள்ள 9ஆம் இலக்க லயன் தொடர் குடியிருப்பில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு குடியிருப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. குறித்த குடியிருப்பிலுள்ள ஒரு அறையில் இருந்த ஆடைகள் உட்பட சில பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. அத்தோட்டத்தை சேர்ந்த மக்கள் உடனடியாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தியதால் ஏனைய குடியிருப்புகளுக்கு தீ பரவாமல் தடுக்கப்பட்டது. தீ விபத்தால் சேதமடைந்த குடியிருப்பை புனரமைக்க தோட்ட நிர்வாகம் பொறுப்பேற்றுள்ளது. குறித்த குடியிருப்பில் வசித்த 5 பேர் தற்போது உறவினர் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு அவர்களுக்கான உலருணவு கிராம உத்தியோகத்தர் பொறுப்பேற்பில் வழங்கப்பட்டு வருகின்றது. தீ பரவியமைக்கான காரணம் குறித்து தலவாக்கலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஸ்ரவஸ்தியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்குள் 71 வயது இலங்கை பெண் ஒருவர் சடலமாக கிடந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த பெண் சுனில் சாந்தி டி சில்வா என்பவரின் மனைவி ஹொக்கொட என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாரிகளின் கூற்றுப்படி இலங்கையை சேர்ந்த 46 சுற்றுலா பயணிகள் குழு மாநிலத்தில் உள்ள ஸ்ரவஸ்தியில் உள்ள புத்த மத தலத்தை பார்வையிட சென்றுள்ளனர். இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஹொக்கொட தனது அறையை விட்டு வெளியே வராததால் சுற்றுலா பயணிகள் ஹோட்டல் ஊழியர்களின் உதவியுடன் கதவை திறந்து அவரின் சடலத்தை அவதானித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஹோட்டல் ஊழியர்கள் மேலாளரை அழைத்து சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு அறிவித்து சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
இதேவேளை பெண்ணின் மரணம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் இலங்கை தூதரகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் அந்நாட்டு காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரேத பரிசோதனை அறிக்கை சாதாரணமாக இருந்ததாகவும் உடலை இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதற்கு வசதியான தூதரகத்திற்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது குறித்து எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை எனவும் இறந்த பெண்ணுடன் வந்த இலங்கை சுற்றுலா பயணி உடலை திரும்ப எடுத்து சென்று விட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள அதானி முனையத்தின் கப்பல் துறைக்கு அருகில் கடலில் சடலம் ஒன்று இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு துறைமுக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவர் சுமார் 5 அடி உயரம் கொண்டவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் அழுகிய நிலையில் அடையாளம் காண முடியாத நிலையில் இருப்பதாகவும் அவர் நீல நிற ஜீன்ஸ் காற்சட்டை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். நீதவான் விசாரணையின் பின்னர் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக யாழில் 2 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் காரைநகர் பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட J45 கிராம சேவகர் பிரிவில் பலத்த காற்று காரணமாக ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 6 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 4 உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையில் நிலவும் கனமழை, பலத்த காற்றுடனான சீரற்ற காலநிலை காரணமாக 12,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.